ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நல்ல ஒரு ஆரோக்கியமான chutney recipe தான் பண்ண போகிறோம். வாங்க இப்போ எப்படி பண்ணுறேன்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அந்த எண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துட்டு உளுந்து நல்லா செவந்து வர அளவுக்கு இதை வறுத்துருங்க. இதோட ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு சின்ன வெங்காயம் நல்லா தோல் உரிச்சிட்டு சேர்த்துட்டு ஒரு மூணு போல் பூண்டு பற்களை சேர்த்துட்டு ஒரு மூணு காஞ்ச மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ரெண்டு மிளகாய் சேர்த்து அரைக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. இல்லை நீங்கள் ஒரே மிளகாவாக சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். இப்போ இதோட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலை தழைகளையும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதே சூட்லேயே வந்து அந்த கருவேப்பிலை தழைகளையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ இதோட பார்த்திங்கனாக்கா தேங்காய், இதை வந்து நீங்கள் வதக்க தேவையில்லை, இதை நேரடியாக நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இதோட கொஞ்சமாக புளி சேர்த்துடலாம். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவோட மிளகாவே சேர்த்து அரைச்சிடலாம். சட்னி ரெடி ஆகிட்டு அவ்வளோதான், இதை அரைக்க வேண்டியதானே நினச்சி வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கு மேலே தான் நம்ம இன்னொரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து நல்லா வந்து அரைச்சிடலாம். ஏன்னா தேங்காய்லாம் கொஞ்சம் மசிய லேட்டாகும். பட் தேங்காய் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு மற்றபடி வெங்காயம்லாம் ஆறின பிறகு சேர்த்துடலாம். நம்ம சேர்க்கக்கூடிய இந்த முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா இந்த கொய்யாக்காய் தான். இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த சட்னியோடு சேர்த்து இதையும் வந்து நல்லா அரைச்சிடலாம். நான் வந்து அந்த சீடோடையே சேர்த்து அரைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு அந்த சீடு வேணாம்னு நினச்சிங்கனாக்கா சீடு எடுத்துகிட்டு அந்த தோல் பகுதி சதை பகுதி மட்டும் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து தாளிப்பு எதுவும் நான் கொடுக்கல. இன்றைக்கி நான் வந்து கம்பு தோசையோட இந்த சட்னியை வந்து பரிமாற போகிறேன். நீங்கள் நார்மலான இட்லி தோசை எதை கூட வேணாலும் பரிமாறலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா அந்த கொய்யாக்காய் மணத்தோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.